அறம் செய்ய விரும்பு. ஔவையார் ஆத்திசூடியில். எவருமே தனது வாழ்க்கையில் நீதி, நன்மை, அதோடு தர்மத்தை செய்ய வேண்டும் என்று உறுதியான விருப்பம் கொள்ள வேண்டும். இது ஒரு உள்ளார்ந்த தனிப்பட்ட மாற்றத்தை தொடங்கி சமூகத்தை மேம்படுத்துவதற்கு அடிப்படையாக அமையும். இனி ஔவையார் தந்த அறம் என்ற அந்த வார்த்தைக்கு தொடர்புள்ள ஆங்கில வார்த்தைகளையும் அதன் மூலங்களையும் பார்ப்போம். Charity, charity. Etymology explanation. இது பழைய பிரெஞ்சு மொழியில் உள்ள செரித்தே, அன்பு அல்லது தாராளமயம் என்பதிலிருந்து வந்தது. இது திரிபாக லத்தீன மொழியில் கேரிட்டாஸ், அன்பு என்று அழைக்கப்படுகிறது. இது மறுபுறம் கேரிஸ், பிரியமான என்ற சொல்லிலிருந்து உருவானது. இதன் வேரானது புரோ இந்தோ யூரோப்பிய மொழியில் கேஎச், அன்பு காட்டுதல் ஆகும். இது பன்னிரண்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலத்தில் மருவியது. மீனிங் பொருள், தானம் அல்லது கருணை, the voluntary giving of help, typically in the form of money or goods, to those in need. Example உதாரணம், She donated a large sum to charity to support the orphanage. அவள் மனமுவந்து பெரிய தொகையை தானமாக கொடுத்து அனாதை ஆசிரமத்துக்கு ஆதரவு தந்தாள். Generosity, generosity. Etymology explanation in Tamil. இது லத்தீன் மொழியில் உள்ள ஜெனசிட்ஸ், புகழ் அல்லது தாராளமயம் என்பதிலிருந்து வந்தது. இது ஜெனரோசிஸ், புகழோடு பிறந்தவர் என்ற சொல்லிலிருந்து உருவானது. இதன் வேரானது ஜெனிஸ், பிறப்பு அல்லது வகை. இது புரோ இந்தோ யூரோப்பிய மொழியில் ஜீன், உற்பத்தி செய்தல் என்று அழைக்கப்படுகிறது. இது பழைய பிரெஞ்சு வழியாக பதினான்காம் நூற்றாண்டில் ஆங்கிலத்தில் மருவியது. மீனிங் பொருள், பரந்த மனம், willingness to give or share freely. Example உதாரணம், His generosity inspired others to contribute to the cause. அவரது தாராள மனப்பான்மை மற்றவர்களை நல்ல காரியத்திற்கு பங்களிக்க தூண்டியது. Philanthropy, philanthropy. Etymology explanation in Tamil. இது பிற்கால இத்தாலிய மொழியில் பிலந்த்ரோபியா என்பதிலிருந்து வந்தது. இது கிரேக்க மொழியில் பிலந்த்ரோபியா, மனிதாபிமான உதவி என்று அழைக்கப்படுகிறது. இதன் வேரானது பிலோஸ், அன்பு காட்டுதல் மற்றும் ஆந்த்ரோபோஸ், மனிதர். இது புரோ இந்தோ யூரோப்பிய மொழியில் பிஎல், வளர்ச்சி பெறுதல் என்று தொடர்புடையது. இது பதினேழாம் நூற்றாண்டில் ஆங்கிலத்தில் மருவியது. மீனிங் பொருள், மனித நேயம், the desire to promote the welfare of others through charitable acts. Example உதாரணம், Her philanthropy funded schools in rural areas. அவரது மனித நேயம் கிராமப்புறங்களில் பள்ளிகளுக்கு நிதி அளித்து உதவியது.
Alms, alms, etymology explanation in Tamil. இது பழைய ஆங்கில மொழியில் ஏல்மாய்ஸ் என்பதிலிருந்து வந்தது. இது பிற்கால லத்தீன மொழியில் எலிமோசினா, தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. இது கிரேக்க மொழியில் எலிமோசின், கருணை என்று தோன்றியது. இதன் வேரானது புரோ இந்தோ யூரோப்பிய மொழியில் ஏடிஎல், கருணை காட்டுதல் ஆகும். இது ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலத்தில் மருவியது. மீனிங் பொருள், தர்மம், money or goods given to the poor as an act of charity. Example உதாரணம், The teacher collected alms to feed the hungry students. அந்த ஆசிரியர் ஏழை மாணவர்கள் பசியார உணவு கொடுக்க தர்மம் செய்ய வைத்து உதவினார். Benevolence, benevolence, etymology explanation in Tamil. இது இத்தாலிய மொழியில் பெனெவலென்ஷியா, நல்ல எண்ணம் என்பதிலிருந்து வந்தது. இது பேனே, நன்மையாக மற்றும் வோலன்ஸ், விரும்புதல் என்ற சொற்களால் ஆனது. இதன் வேரானது புரோ இந்தோ யூரோப்பிய மொழியில் ஜிஇஎல், விரும்புதல் ஆகும். இது பழைய பிரெஞ்சு வழியாக பதினைந்தாம் நூற்றாண்டில் ஆங்கிலத்தில் மருவியது. மீனிங் பொருள், நன்மையை விரும்புதல், the desire to do good or help others. Example உதாரணம், His benevolence was shown through his regular donations. அவரது நல்ல எண்ணமா அவர் தவறாமல் தானங்கள் கொடுப்பதன் மூலம் வெளிப்பட்டது. Donation, donation, etymology explanation in Tamil. இது லத்தீன் மொழியில் டொனேஷோ, கொடுப்பது என்பதிலிருந்து வந்தது. இது டொனாரே, கொடு என்ற சொல்லிலிருந்து உருவானது. இதன் வேரானது டோனும், பரிசு. இது புரோ இந்தோ யூரோப்பிய மொழியில் டிஏஜேனோ, கொடு என்று தொடர்புடையது. இது பழைய பிரெஞ்சு வழியாக பதினைந்தாம் நூற்றாண்டில் ஆங்கிலத்தில் மருவியது. மீனிங் பொருள், பங்களிப்பு, something, especially money, given to a cause or person. Example உதாரணம், The donation from the community helped build a new clinic. சமூகத்தின் பங்களிப்பு ஒரு புதிய மருத்துவமனை கட்ட உதவியது.